அயோத்தி காண்டத்தில் தர்மத்தின் மூர்த்தியாகவும் அயோத்தி ராஜ்யத்தின் வாரிசாகவும் விளங்கிய ராமன் அநியாயமான நிகழ்வுகளை எதிர்கொள்கிறார். மகிழ்ச்சியால் பரவசமான மன்னர் தசரதர் ராமனை தனது வாரிசாக அறிவிக்க முடிவு செய்கிறார். அர்ஷ்மகுட அபிஷேக நிகழ்ச்சிக்காக நகரம் அலங்கரிக்கப்படுகிறது. மேலும் ராமனின் ஆட்சியில் ஒரு பொற்காலத்தை எதிர்நோக்கி மக்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள். கைகேயின் அவதியாய் செயற்பட்ட மந்தரா அவளை தூண்டி மன்னர் தசரதரால் வழங்கப்பட்ட இரண்டு பிரபு வாக்குறுதிகளை அவளுக்கு நினைவூட்டி விடுகிறாள். தனது மகன் பரதன் மீது அதிக அன்பு கொண்ட கைகேயி தசரதரிடம் சென்று அவளது இரண்டு விருப்பங்களையும் நிறைவேற்ற கோருகிறாள். அவளது முதன்மை விருப்பம் பரதனுக்கு தனக்கு மன்னராகும் அவகாசம். இரண்டாவது விருப்பம் ராமனின் 14 ஆண்டுகளுக்கான வனவாசம். இந்த கோரிக்கைகளை கேட்டு மன்னர் தசரதர் துக்கத்தில் மாறி அவரது சத்தியத்தால் கட்டுப்பட்டு விழுந்து விடுகிறார். கைகேயி மனதை மாற்றக்கேடு செய்ய அவர் விண்ணப்பிக்கிறார். ஆனால் அவள் இன்னும் கடும் நிலைப்பாட்டை தொடர்கிறாள். தசரதர் ராமன் மீது கொண்ட அன்பும் மனைவிக்கான கடமையும் இடையே பிளந்து மிகவும் நோயடைவதாக அவசியமான நிலைக்கு வருகிறார். ராமன் அந்த நிலவரத்தை அறிந்தபோது மிகுந்த ஒத்துழைப்பு மற்றும் பரிசுத்த மனதுடன் செயல்படுகிறார். தனது தனிப்பட்ட விருப்பங்களை ஒதுக்கி ராஜ்யத்தின் நிலை மற்றும் தந்தையின் பெருமையை முன்னிலைப்படுத்துகிறான். ராமன் தந்தையின் உத்தரவுகளை பின்பற்றுவதின் முக்கியத்துவம் மற்றும் தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற செய்தி வெளிப்படுத்துகிறான். தந்தையின் சத்தியத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியமாக வனவாசம் செல்வதன் மதிப்பை அவர் வலியுறுத்துகிறான். சீதா ராமனுடன் பிரிந்துவிட தயாரில்லை என்று உறுதியுடன் அவனுடன் வனவாசத்திற்கு செல்வதாக கோருகிறாள். ராமனின் விசுவாசமான சகோதரர் லட்சுமணன் அவர்களுடன் சேர்ந்து செல்ல முடிவு செய்கிறான். அயோத்திய மக்களும் எதிர்காலவான உலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள தயாரில்லாமல் இருக்கின்றனர். ராமனை நிலைத்திருப்பதற்காக அவர்கள் மன்னரின் அரச பட்டம் அவரது உரிமை என்று உறுதிப்படுத்துகிறார்கள். அவர்களது வேண்டுகோளுக்கு இருந்தும் ராமன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற முடிவில் உறுதியுடன் நிலைத்திருக்கிறார். அவர் அயோத்திய மக்களுக்கு பரதனிடம் விசுவாசமாக இருக்கும்படி ஊக்குவிக்கிறார். அயோத்தி காண்டதில் கைகேயின் தர்மத்திற்கான மீறல் செயல், அதன் பின் விளைவுகள் மற்றும் இது ராமனின் தர்மம், சீதாவின் பக்தி, லட்சுமணனின் விசுவாசம், பரதனின் நேர்மை மற்றும் தசரதரின் சொற்களுக்கு உள்ள உத்தரவாதத்தை வெளிப்படுத்துகிறது.